லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள், தரமான வீடியோ. வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. சைட்டில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வீடு கட்டுற மாதிரி கண்டிப்பாக இதெல்லாம் இருக்குதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு பொறுத்த அளவுக்கு தண்ணி லாரி வாங்கலை. போர் வந்து நல்லாவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வரைக்கும் வந்துருச்சு. நல்ல ஃபோர்ஸு. அதனால் வந்து நாங்கள் இந்த போர் வச்சே போட்டுட்டோம். மண்ணும் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கும் செட் ஆகிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா க்யூரிங் பண்ணிட்டுனா ஒரு ரெண்டு நாள் விட்டுனா ஃபுல்லாகவே செட் ஆயிரும். ரெண்டு மூணு நாள் விட்டிங்கன்னா ஃபுல்லாக செட்டு. அதுக்கப்புறம் வந்து இறத்துறவங்க போடணும். நாங்கள் செட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த மூணு நாள் நாலு நாள் கேப்புக்கு என்ன பண்ணோம்னா பாக்ஸ் போட்டோம். எல்லாரையும் பாக்ஸ் போட்டுட்டோம். போட்டுட்டு இது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பாக்ஸ் வச்சு விட்டு அந்த ஒரே நாளில் காங்கிரட்டும் போட்டோம். நமக்கு எப்படி ரெண்டு மூணு நாள் ஆகுறது ஒரே நாள் முடிக்கணும். ஆளை எக்ஸ்ட்ரா சேர்த்துனா நம்ம வேலையை முடிச்சிடலாம். இப்போ இறத்தரம் பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு கையோட எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இறத்தரமோட வாடகை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ரேட்டு வரும். ஆயிரம் வரும், ஆயிரத்தி இரநூறு வரும், ஆயிரத்தி ஐநூறு வரும், ரெண்டாயிரம் வரைக்கும் வாடகை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏரியா தகுந்த மாதிரி வாங்கிட்டு லாங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கேட்பான். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா சார்ஜு வாடகையும் கேட்பாங்க, அதுவும் நீங்கள் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போட்டுவிட்டு இறத்தரம் கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் மெட்டல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மிக்சிங் பண்ண பார்த்தீங்கன்னா முப்பது போட்டிருக்கிறோம். ஒரு மூட்டைக்கு வந்து முப்பது சட்டி கணக்கு பண்ணி தான் போட்டிருக்கோம். அதுவே உங்களுக்கு போதுமானதான். ஒரு பக்கம் நாற்பதுலாம் போடுறாங்க, போதும். உங்களுக்கு வந்து நாற்பதும் போடலாம், முப்பதும் போடலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கனால ஒரு மூட்டைக்கு வந்து முப்பது தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே மெட்டல் போட்டு ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே டோட்டலாகவே அடிச்சாச்சு. நைட் லேட் ஆகிடுச்சு, கையோட முடிச்சிட்டோம். இது ரெண்டு நாள் வேலை, இது ஒரே நாளில் முடிச்சிட்டோம். ஆள் அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு குரூப் வந்துச்சு, மெட்டல் போடுறதுக்கு ஒரு குரூப்பு, இப்போ இறத்தரம் போடுறது ஒரு குரூப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இறத்தரம் போடுறது என்னோடய சைட்டில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மேஸ்திரி, இவர் ஒரு கான்ட்ராக்டர். இவர் என் கூட வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. சின்ன சின்ன ஒர்க்கில் வந்து அவரு கலந்து கலந்து வந்து செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எர்த்தனம் ஃபுல்லாக போட்டாச்சு, வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. கையோட ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் ஆகும். லைட்டாக கொஞ்சம் லைட்டாக மழைச்சாரல் மாதிரி கொஞ்சம் போஸ்ட்டு லைட்டாக அடிச்சு விட்டு அடுத்த நாள் வந்து ஃபுல்லாகவே தண்ணி விட சொல்லியிருக்கேன். எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இப்போ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், தெரியும். ஃபுல்லாகவே ஓட்டியாச்சு. ஓட்டி செட் ஆனதுக்கப்புறம் ஒரு நைட் ஆயிடுச்சு. கையோட போஸ்ட்டுக்கு நாங்கள் தண்ணி விடலை. அதனால் வந்து ம கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணனால இந்த போஸ்ட்டுக்கு லைட்டாக அடிக்கும் போது க்யூரிங் வந்து கீரி நல்லா செட் ஆயிரும்.
ஜம்முன்னு செட் ஆயிடுச்சு.
நாளைக்கு இது கண்டினியூ வீடியோ வரும்.
போஸ்டெல்லாம் வேறு லெவல் செட் ஆயிருக்கு.